ops கதையை முடித்து இபிஎஸ்ஐ காலி செய்யும் அதிமுக நரி, அடுத்து இவர்தான் டார்கெட், கேசிபி அட்டாக். அதிமுகவில் செங்கோட்டையனால் சலசலப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் தலைவர்கள் பலர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அதிமுகவில் இருக்கும் நரி ஒன்று ஓபிஎஸ்ஐ காலி செய்ததாகவும் தற்போது edappadi பழனிசாமி ஏமாற்றி வருவதாகவும் CV Shanmugam, SP Velusamy போன்றோரை காவு வாங்க காத்துக் கொண்டிருப்பதாகவும் பதிவிட்டிருக்கிறார் முன்னாள் எம்பியான KC Palaniswami. AIADMK ஒன்றிணைய வேண்டுமென ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அதிமுகவின் மிக மூத்த சீனியர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனின் கட்சி பதவியை பறித்திருக்கிறார் edappadi பழனிசாமி. இந்த நிலையில் edappadi பழனிசாமி சிதைக்க அதிமுகவில் இருக்கும் ஒரு சாதி வெறி பிடித்த நரி திட்டமிட்டு வருவதாக மறைமுகமாக சாடியிருக்கிறார் முன்னாள் எம்பியான KC Palaniswami. இது தொடர்பாக தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், அதிமுகவை சீர்குலைத்துக் கொண்டு வரும் தந்திரமான நரி எப்போது அம்பலமாகும்? அதிமுகவில் ஒரு சாதி வெறி பிடித்த நரி அம்மா காலத்தில் சாதி வெறியன் என்று முத்திரை குத்தப்பட்டு அமைச்சரவை மற்றும் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டது. அந்த நரி அம்மா இருக்கிற வரைக்கும் முகவரி இல்லாமல் இருந்தது. அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ்ஐ முதலமைச்சராக்குகிறேன், கட்சி தலைவர் ஆக்குகிறேன் என்றெல்லாம் சொல்லி சதி திட்டம் தீட்டி ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்தி முதல் பிளவை உருவாக்கியது. அதன் பிறகு தன்னை இரண்டாம் இடத்திற்கு உயர்த்தி கொண்டது. அதன் பிறகு அந்த நரி முக்குலத்து சமுதாயத்தை பழிவாங்க முனைப்போடு செயல்பட்டது. இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்று எல்லா தொண்டர்களும் விரும்பிய போது நான் அதற்கு முயற்சி எடுத்த பொழுதும் அந்த நரி அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தது. ஒரு நாள் அந்த நரியை தோலுரித்த பின்னர் சில காலம் முடங்கியது. பின்னர் ops eps அணிகள் இணைகிற பொழுது முட்டுச்சந்திலிருந்து தனது சித்து விளையாட்டுகள் மூலம் பல சீனியர்களை பின்னுக்கு தள்ளி மீண்டும் முன்னேறியது. இந்த இயக்கம் வலுவோடு விளங்க வேண்டும் என்று நினைத்த பலரையும் தன் சதி திட்டத்தால் பின்னுக்கு தள்ளியது. என் போன்றோரை கட்சியிலிருந்து நீக்க வைத்தது. தற்பொழுது edappadi பழனிசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போலவும் ஜெயலலிதா அம்மா போலவும் ஆக்கிவிடுவேன் என்று இபிஎஸ்ஐ உசுப்பேற்றி செங்கோட்டையன் போன்றவர்களை வீழ்த்தி இந்த இயக்கத்தின் ஒற்றுமையை தடுத்து வலிமையை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. CV Shanmugam, SP Velusamy போன்றோரையும் காவு வாங்க காத்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்ற சதி வலைகளையும் தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதிகார போதையை ஊட்டி ஊட்டி எடப்பாடியை தன் வசப்படுத்தி வைத்துக்கொண்டு இந்த இயக்கத்தை என்றுமே வெற்றி பெற முடியாத அளவுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. edappadi பழனிசாமி இனம் கண்டு இந்த நரியை தோலுரித்து விட்டால் 2026 மட்டுமல்ல எந்த காலகட்டத்திலும் ஆட்சி கட்டிலும் அமர முடியாத நிலை ஏற்படும். இவர் காலத்தில் இந்த இயக்கம் வலுவிழந்தது என்ற தீராத பழிச்சொல்லுக்கு edappadi ஆளாக நேரிடும். மேலும் எடப்பாடியையும் அமித்ஷாவையும் மோதவிட்டு edappadi பழனிசாமி முடித்து கட்ட முனைப்போடு இருக்கிறது அந்த நரி. விஜய் எனும் மாயமானை முன்னிறுத்தி அதிமுக மூலமாக விஜய் முதல்வராக முடிவு செய்துள்ளது அந்த நரி என பதிவிட்டுள்ளார். அவர் இந்த பதிவிற்கு பலரும் ஒரு குறிப்பிட்ட அதிமுக தலைவரின் பெயரை கமெண்ட் செய்து வருகின்றனர்.